அரசியல் ஜாம்பவான duraimurugan katpadi தொகுதியில் போட்டியிட்டாலுமே கூட அவருக்குமே vijayயின் தாக்கத்தினால் இழப்புகளும் லாபமும் அதிகமாக இருக்கிறது என்பது தெரிய வருகிறது. vijayயின் தாக்கத்தினால்தான் அதிமுக திமுக இருவரது வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படுகிறது. Vellore மாவட்டத்தில் மக்கள் என்ன கருத்து கூறியிருக்கிறார்கள் என்பதும், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன பலம் உள்ளது, பலவீனம் என்ன என்பது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்து பைசா செலவில் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் மாற்றிடும் வாய்ப்பை முன்னணி கம்பெனிகள், அமைச்சர்கள், எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை உருவாக்கிய தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven வழங்குகிறது. Eight zero six two one seven eight double six eight.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
அகில இந்தியாவை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாதங்களில் நடக்க இருக்கிறது. இதற்காக திமுக அதிமுகவையும் தாண்டி பாஜக மிகப்பெரிய அரங்கேற்றத்தை ஆட இருக்கிறது. இந்த தேர்தலில் டெல்லியின் பார்வை ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் குவிந்து கிடக்கிறது. அதனால் டெல்லியின் தாக்கத்தினால் தமிழக அரசியல் தட்பவெட்ப நிலை அவ்வப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தின் நான்கு முனை போட்டி என்பது இன்றைய காலகட்டத்தில் உறுதியாகி இருக்கிறது. திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் என. அப்படி இருந்தால் யாருக்கு வெற்றி, யாருக்கு தோல்வி, யாரால் யார் தோல்வி அடைகிறார்கள், யாரால் யார் வெற்றி அடைய போகிறார்கள் என்பது குறித்து மக்களிடம் கிங் த்ரீ சிக்ஸ்டியும் பிரபல கருத்து கணிப்பு நிறுவனமும் கருத்து கணிப்பை ஜூலை மாதம் முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று வரை எடுத்தது. அதை விலாவரியாக நாள்தோறும் ஒரு மாவட்டமாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று Vellore மாவட்டத்தில் மக்கள் என்ன கருத்து கூறியிருக்கிறார்கள் என்பதும், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன பலம் உள்ளது, பலவீனம் என்ன என்பது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். Vellore மாவட்டத்தில் Vellore, katpadi, Anaikattu, கேவிக்குப்பம், Gudiyattam ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அவற்றின் நிலவரத்தை இன்று முழுவதுமாக காண இருக்கின்றோம். Vellore தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. katpadi தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினேழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதிமூன்று சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Anaikattu தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஏழு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினான்கு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. கேவி குப்பம் தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Gudiyattam தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தைந்து சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Vellore மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் திமுக கூட்டணி மூன்று தொகுதிகளையும் அதிமுக கூட்டணி இரண்டு தொகுதிகளையும் கைப்பற்றும் என தெரிய வந்துள்ளது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இங்கு அனைத்து தொகுதிகளிலும் சுமார் பனிரெண்டு சதவீத ஆதரவுடன் மூன்றாவது இடத்தை தக்க வைத்துள்ளது. நான்காவது இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. Vellore மாவட்டத்திலும் Vijay யின் தாக்கத்தினால்தான் அதிமுக திமுக இருவரது வெற்றி தோல்விகள் நிர்ணயிக்கப்படுகிறது. அரசியல் ஜாம்பவான duraimurugan Katpadi தொகுதியில் போட்டியிட்டாலுமே கூட அவருக்குமே Vijay யின் தாக்கத்தினால் இழப்புகளும் லாபமும் அதிகமாக இருக்கிறது என்பது தெரிய வருகிறது. இது தேர்தல் நடைபெற உள்ள எட்டு மாத காலத்திற்கு முன்பாக எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு. இந்த கருத்து கணிப்புகளை வைத்துக்கொண்டு அரசியல் கட்சிகளும் இது போன்று பல்வேறு கருத்து கணிப்புகளை எடுத்துள்ளார்கள். அவர்களும் இது போன்ற ஒத்த கருத்துக்கள் தான் கிடைத்துள்ளதாக நம்மிடம் வந்த தகவல்கள் அனைத்தும் உறுதிப்படுத்துகிறது. இதை வைத்து இறுதி கட்டத்தில் கூட்டணி மாற்றங்களும் தேர்தல் பிரச்சாரங்களும் தேர்தல் அறிக்கையின் செயல் திட்டங்களும் எப்படியெல்லாம் தமிழகத்தை மாற்றி கட்டமைத்து இந்த கருத்து கணிப்புகளை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் கட்சியினரின் தலைமையின் கையில் இருக்கிறது. ஆனால் தமிழக அரசியல் என்பது இதுவரை பார்த்திராத சட்டமன்ற தேர்தலை இந்த தேர்தல் பார்க்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை கள நிலவரத்திலிருந்து உண்மையுடன் உரக்கச் சொல்கிறது உங்கள் king three sixty.
ஐந்து பைசா செலவில் ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகவும் தமிழகத்தின் ட்ரெண்டிங் செய்தியாகவும் மாற்றிடும் வாய்ப்பை முன்னணி கம்பெனிகள், அமைச்சர்கள், எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை உருவாக்கிய தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven வழங்குகிறது. Eight zero six two one seven eight double six eight.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.